எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக ஆகும் வரை நாம் எல்லாம் அரும்பாடுபட்டு அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.
தீயவர்களுக்கு, சுயநலவாதிகளுக்கு, முதுகில் குத்தியவர்களுக்கு, சில பேர் அவங்கள தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் இந்த டிபேட் நடக்கும். பழனிசாமியுடைய இந்த துரோக நடவடிக்கைகளில முதுகில் குத்துகிற வேலைகள் எல்லாம் ராஜதந்திரம் என்கிற பெயரில புகழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பழனிசாமியை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என்றைக்குமே துரோகம் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. என்றைக்குமே தியாகமும் தர்மமும் அழிந்ததாக சரித்திரம் இல்லை. வேண்டுமென்றால் போய் சில காலங்கள் ராக்கெட் வேகத்தை பார்க்கும், ஆனால் உண்மைதான் என்றைக்கும் நிரந்தரமாக வெற்றி பெறும். நேற்று மதுரை மண்ணிலே உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மதுரை என்பது நீதி வழங்கிய மண். அந்த மண்ணில் அவங்க போய் பல நூறு கோடி செலவு செய்து மாநாடு நடத்தினார்களே, கடைசியில் அது புளியோதரை மாநாடா போய் முடிஞ்சா இல்லையா? பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு புருடா விட்டாங்க. ரெண்டு லட்சம் பேரை திரட்டி வந்து அவர்களால் கூட்டத்தை காலம்பரம் பத்து மணி பார்க்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு இரட்டை இலை பலவீனமாகி கொண்டிருக்கிறது துரோகிகள் கையிலே. வெறும் பண மூட்டைகளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர்கள் வரும் தேர்தல்களிலே அவர்கள் உண்மையை உணர்ந்து அரசியலிலே அவர்கள் தக்க பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு புகட்டுவார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தேர்தலிலே சிறப்பான பணியாற்றி நமது தருமபுரி கிருஷ்ணகிரி பகுதியிலே நாம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தமிழகத்திலே உண்மையான அம்மாவின் ஆட்சியை அமைக்க நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் போரிட வேண்டும். உடை கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்ற வாய்ப்பு வருகின்ற பொழுது தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் பாராளுமன்ற தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் சிறப்பாக செயல்பட்டார்கள். வெற்றி முத்திரை பதிக்க அவர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள் என்று அனைவரும் பாராட்டும் விதமாக நீங்கள் செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளத்தான் இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமாக குக்கர் சின்னத்தை நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் வீடு வீடாக கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. எல்லாம் முறியடிக்கின்ற விதமாக இன்றைக்கு தலைமை கழகம் முதல் கீழே கிளை கழகம் வரை அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. யாருக்கும் துரோகம் செய்துவிட்டு வந்த இயக்கம் அல்ல இது, தியாகத்தில் வளர்ந்த கூட்டம். P K R.